கர்த்தராகிய நான் நிர்மூலமானவர்களை கட்டுகிறேன். அல்லேலூயா. மீண்டுமாக கட்டுகிற தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளை நீங்க சோர்ந்து போய் வந்திருக்கலாம். என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, என் சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறது. மீண்டுமாக உங்களை கட்டி புதுப்பித்து மீண்டுமாக உங்களை பயன்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுக்கு நாம் ஒன்னே ஒன்று தான் பண்ண வேண்டும். 37வது வசனம் வாசிங்க.
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதாங்க முக்கியமான பாயிண்ட். இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த வசனத்தை கவனிக்கணும். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால்,
இஸ்ரவேல் வம்சத்திற்காக
இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இந்த வாக்குத்தத்தங்களை அனுக்கிரகம் செய்யும்படி
நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும்.
அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். என்ன பண்ண வேண்டும்? என்ன பண்ண வேண்டும்? விண்ணப்பம் பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாலும் கூட நாம் ஜெபித்தாதான் பெற்றுக்கொள்ள முடியும்.